Virakesari சங்கமம் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சங்கமம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தெய்வீக கலையாம் ஆடற்கலை. இந்த ஆடற்கலைக்கு மயங்காதவர் என்று எவருமே இருந்துவிட முடியாது. எல்லோருமே அதற்கு சரண். அந்த வகையில் ஆடற்கலையை தன் மூச்சாக கொண்டு பயின்று அதை மாணவர்களுக்கு பயிற்றுவித்து இன்று வரை 148 அரங்கேற்றங்களை அரங்கேற்றி வாழ்நாள் சாதனையாளர் விருதினையும் பெற்றுக்கொண்டுள்ளார். கொழும்பில் நாட்டிய கலாமந்திர் என்ற நடனப்பள்ளியை நடத்தி வரும் கலாசூரி ஸ்ரீமதி வாசுகி ஜெகதீஸ்வரன் அவர்களை நாம் இங்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அண்மையில் கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட வாழ்நாள் சாதனையாளர் விருதினை பெற்றுள்ளீர்கள். அது குறித்து சில வார்த்தைகள் எங்களோடு பகிரலாமே.
ஆமாம், மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு விடயம் என்றே சொல்லலாம். என்றால் கடந்த 48 வருடங்களாக எனது நாட்டிய கலா மந்திரை நான் ஸ்தாபித்து அதன் மூலம் பல நடன நிகழ்ச்சிகளையும் தயார்படுத்தி இதற்காக நான் என்னுடைய ஒரு நீண்ட உழைப்பு என்று சொல்லலாம். சாதாரணமாக ஒரு 48 வருட காலம் ஒரு நடனப்பள்ளியை இடைவிடாது நடத்தி செல்வதென்றால் ஒரு பெரிய விடயம். அதன் அடிப்படையில் எனது நடன முயற்சிக்கும் நான் செய்த இந்த என்னுடைய அந்த நடனத்தை உருவாக்கின விதத்துக்கும் அவர்கள் அதை இனங்கண்டு கொண்டு எனக்கு இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை கலாச்சார அமைச்சு கொடுப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவிப்பதிலும் நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன்.
வாழ்நாள் சாதனையாளர் விருது மட்டுமன்றி ஜனாதிபதி விருதினையும் நீங்கள் பெற்றுள்ளீர்கள். அதேவேளை கலாசூரி என்ற பட்டத்தினையும் உள்வாங்கி இருக்கின்றீர்கள். இந்த கலாசூரி பட்டம் என்பது எந்த ஒரு பரதக்கலையின் எந்த ஒரு எல்லைக்கு சென்றால் கிடைக்கும் என்பதை சற்று விளக்குவீர்களா?
அதாவது விருது ஒரு எல்லையை தொட்டாதான் கொடுப்பதுன்று இல்லை. ஏன்னா கலாசூரி விருது கிடைக்கும் பொழுது நான் தான் அந்த காலத்தில் மிகவும் இளைய கலைஞர் என்று சொல்லலாம். 1990ஆம் ஆண்டு அந்த விருதை நான் பெற்றுக்கொண்டேன். அது நான் கலைத்துறைக்கு நான் செய்த பணியாற்றதுக்காக ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தது தான் இந்த கலாசூரி விருது. ஆனால் எனக்கு கொடுக்கும் பொழுது நான் நிறைய விடயங்களை எனக்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. என்னுடன் பெற்றவர்கள் எல்லோரும் நிரம்பவும் வயது முதிர்ந்தவர்கள்னு சொல்ல முடியாது, சீனியர் ஆர்டிஸ்ட், அதாவது ஒவ்வொரு துறையிலும் கொடுத்தார்கள். பத்திரிகை துறை, நடனத்துறை, சங்கீதத்துறை மற்றும் நாடகத்துறை, சினிமா என்று பலவிதமான இதுக்கு பொருத்தமாக எடுத்திருந்தார்கள். அவ்வேளையில் நான் எனக்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருக்கிற அவ்வளோ பேர்லேயும் எனக்கு அந்த மிகவும் ஒரு சிறு வயதிலே எனக்கு அது கிடைக்க பெற்றது ஒரு பெரிய பாக்கியம் என்றே சொல்லலாம். மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. என்றால் எனக்கு அது ஒரு புது அனுபவம். அதற்கு முதல் நான் எனக்கு பெரிய விருதுகள்லாம் சின்ன சின்ன விருதெல்லாம் கிடைக்கிறது, அதி உயர் விருது ஒரு இளம் வயதில் கிடைக்கிறது எல்லாருக்குமே கிடைக்காது. அது கடவுளுடைய கிருபை என்று தான் சொல்லலாம். காலம் சென்ற ஜனாதிபதி ஆர். பிரேமதாஸ் அவர்கள் அந்த கலாசூரி விருதை எனக்கு வழங்கினார்கள். இது ஜனாதிபதி மாளிகையில் உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பெற்றது எனக்கு.
பரதக்கலையில் 48 வருட அனுபவம் உள்ளவர்கள் நீங்கள். இந்த பயணத்தில் ஒரு இடத்தில் நீங்கள் நின்று திரும்பி நோக்கினால் உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்கள் எவ்வாறு இருக்கின்றது?
எல்லா துறையிலுமே ஒரு சவாலான துறை தான் நடனத்துறை. நான் சங்கீதம், கர்நாடக துறை என்பது ஒரு மக்களை நாங்கள் ஒரு கலை மார்க்கமாக நாங்கள் அவர்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அழகியற்கலை. இந்த அழகியற்கலைக்கு ஒரு எல்லை இல்லை. எப்பொழுதும் அந்த அழகியற்கலை மூலமாக நாங்கள் படைக்கும் எங்களுடைய ஆற்றல்களை மக்கள்கள் பெரிதும் விரும்புவார்கள். அவர்களை இது இலகுவாக அடைகின்றது. அது நல்ல ஒரு சங்கீதத்தை கேட்கும் பொழுது அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு நடன நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது கண்ணுக்கும் காதுக்கும் விருந்தாக அமைகின்றது. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதை நாங்கள் ஒரு நீண்ட நாட்களாக நாங்கள் செய்து கொண்டு வரும்பொழுது நாங்கள் எத்தனையோ சவால்களை நாங்கள் எதிர்நோக்குவோம். ஏன் நாங்கள் இந்த கோவிட் காலங்களில் கூட எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு தடங்களாக வந்தது. தடங்களாக வந்திருந்தாலும் அதை நாங்கள் அந்த கால நேரத்தில் நாங்கள் எப்படி அதை அணுகுவது என்றதை யோசித்து நாங்கள் இந்த சோஷியல் மீடியா மூலம் எங்களுடைய வகுப்புகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள் கூட நிறைய செய்து நாங்களுடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் அதன் மூலமாக போட்ட நாங்கள் இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு விடயம். அது என்னை பொறுத்தவரையில் நான் வந்து ரெண்டாவது தலைமுறை இந்த கலை வாழ்க்கையில் எமது குடும்பத்தை பொறுத்தவரை நான் எனது நடனத்தை நான் என்னுடைய அம்மாவிடம்தான் பயிற்சி பெற்றேன். அவர்களுடைய பெயர் விஜயலட்சுமி சண்முகம் பிள்ளை. இது ஒரு சரித்திரம் என்றே சொல்லலாம். என்றால் 1948ஆம் ஆண்டில் இலங்கையின் சுதந்திரம் கிடைக்கும் பொழுது பேஜண்ட் ஆஃப் sri Lanka என்ற ஒரு நாட்டிய நாடகத்தில் எனது அம்மா பங்கு பற்றினார்கள். ஸோ அது ஒரு ஆரம்பம். எங்களுடைய குடும்பம் இந்த கலை வாழ்க்கையில் அடி எடுத்து வைத்தது அது ஒரு பெரிய ஆரம்பமாக இருந்தது. அதன் பிறகு நான் 1976ஆம் ஆண்டு நாட்டிய கலாமந்திர் அம்மா என்னிடம் கையளித்த பிறகு நான் அன்றிருந்து இன்று வரைக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு நான் மிகவும் சிரத்தையுடனும் எவ்வளவோ ஒரு ஆர்வத்துடனும் தான் நான் செய்து வருகின்றேன். அந்த இதில் 50ஆம் ஆண்டு இலங்கையின் சுதந்திர தின விழா வரும் பொழுது 50வது தின ஆண்டு விழா சுதந்திர தினத்தில் எனது நிகழ்ச்சி அதில் பங்கு பெற எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்பொழுது இளவரசர் சார்ல்ஸ் தான் அந்த நேரத்தில் இலங்கை விஜயம் செய்திருந்தார். அவர்கள் முன்னிலையில் தமிழர் பாரம்பரிய கலாச்சார விழுமியங்களுக்கு பொருத்தமான புலனறுவை யுகத்தை நான் செய்தேன். அதாவது இலங்கையின் ஒவ்வொரு யுகங்களை அவர்கள் எடுத்து செய்தார்கள். அப்பொழுது புலனறுவை யுகத்தில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய சிவன் கோயில் மூலமாக இலங்கையில் எப்படி கலை கலாச்சாரங்கள் சைவம் பரவியது சோழ காலத்தில் வந்த விதத்தை தான் அவர்கள் எனக்கு கொடுத்திருந்தார்கள். அந்த அவர் ஒரு நாட்டிய நாடகமாக செய்யும் பொழுது ஸோ அந்த இதில் நான் அதை செய்யக்கூடியதாக இருந்தது. அதன் பிறகு போன வருடம் 75வது ஆண்டு சுதந்திர தின உற்சவத்தின் போது அந்த நேரத்திலும் தமிழர்களுக்கு தமிழர் கலாச்சாரத்துக்கு அடிப்படையில் அதிலேயும் ஒரு பகுதி கொடுத்திருந்தார்கள். நான் அதை செய்தேன். அப்படி பார்க்கும் பொழுது எனது குடும்பம் கிட்டத்தட்ட 75 வருட காலமாக இலங்கையில் இந்த கலை பயணத்தை தொடர்ந்து வந்து செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி தான் அடைகின்றேன்.
இதுவரை 148 அரங்கேற்றங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளீர்கள். உங்களது 150வது அரங்கேற்றம் எப்போது, எங்கே?
அண்மையில் தான் நான் 148வது அரங்கேற்றத்தை செய்தேன். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் எனது 150வது அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைத்து அதற்கான ஆயத்தங்களை செய்து வருகின்றோம். எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதம் படி அது ஒழுங்காக நடக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
48 வருட பணி எங்கேனும் உங்களுக்கு சலிப்பு தட்டவில்லையா?
நடனக்கலை சங்கீதம் ஒரு நாளும் மக்களுக்கு சலிப்பே தட்டாது. அதில் நாங்கள் பெரிய ஒரு கடல், அது எடுக்க எடுக்க எங்களுக்கு அதில் நாங்கள் நிறைய படிக்கிறோம், அது நிறைய விஷயங்களில் நாங்கள் அதில் ஈடுபடுறோம். அது எங்களுக்கு எங்கள் ஆத்மாத்மான திருப்தியையும் நிறைய கொடுக்கின்றது. நாங்கள் அதை செய்யும் பொழுது சலிப்பென்று சொல்ல இயலாது. ஆனால் சில சில நேரங்களில் அதாவது நாங்கள் 4 தசாப்தத்தை கடந்து வரும் பொழுது ஜெனரேஷன் கேப்புன்னு இருக்கின்றது. ஒரு ஒரு தசாப்தத்துக்கும் வரும் பழைய மாணவர்களுக்கும் புதிய மாணவர்களுக்கும் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் மாணவர்களுக்கும் இடையில் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. ஆனால் அதை நாங்கள் பார்த்து புரிந்து அவர்களுக்கு பொருத்தமாக நாங்கள் எங்களை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். என்றால் அந்த காலத்தில் நாங்கள் பயிற்சி செய்யும் பொழுது குரு சிஷ்ய வந்து நேரடியான பயிற்சி, இப்போ அந்த ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. அது மாத்திரமில்லாமல் இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பழைய வித படிப்புகள் குருகுலங்கள் எல்லாம் நேரடியாக, ஆனால் அது மாதிரி இந்த வரைக்கும் கிடைக்காது. அந்த குருகுல பயிற்சி வந்து அது உண்மையான பயிற்சி. நாங்கள் ஒரு நல்ல குருவில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்று அதுக்கு தகுந்தமான நடன பயிற்சி எடுக்கும் பொழுது அது ஸ்ட்ராங் வந்து கூட. ஆனால் அதே நேரத்தில் இப்பத்திய பிள்ளைகள் வந்து ஒரு நிறைய விஷயங்கள்ல அவங்க தங்களை ஈடுபடுத்துகிறாங்க. முந்தி நடனத்துக்குண்டே வந்து படிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இப்போ அப்படி இல்லை தானே. பல்கலைக்கழகத்தில் வேறு சப்ஜெக்டை செய்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமை ஒதுக்கி வந்து இதையும் படிக்கிறார்களே, இன்னும் எத்தனையோ எத்தனையோ பாடங்களை செய்கிறார்கள். செய்யும் பொழுது ஒரு பரவலாக போகிற திட்டம் உள்ள மாணவர்களும் இருக்கினோம். அதே நேரத்தில் இது அதைத்தான் முக்கியமாக நாங்கள் செய்யோம், மெயினாக எடுத்து செய்கிறோம்ன்ற ஒரு மனசில் வந்து படிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அதை இனம் கண்டு கொள்ளணும். டீச்சர்ஸுக்கு தான் தெரியும் பிள்ளைகளை எதில் மெயினாக போகிறாங்க, எதில் பாண்டித்யம் பெற போகிறார்கள்னு நாங்கள் அவங்கள கைட் பண்ணணும். கைட் பண்ணி சில பிள்ளைகள் இப்போ நடனத்துறையே தங்களுடைய துறையாக எடுத்து அதில் மேல் பயிற்சி பெற்று பல்கலைக்கழகத்துக்கு போய் பட்டம் பெற்று எத்தனையோ மாணவர்கள் இப்பொழுது ஆசிரியராக இருக்கிறார்கள். எனது பள்ளியில் படித்த மாணவர்களே இப்பொழுது நான் டான்ஸ் டீச்சர்ஸாக இலங்கையில் மாத்திரமில்லை, புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலும் தங்களுடைய பயிற்சிகளையும் நடன பள்ளிகளையும் சிறந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் அவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கும் நான் அங்கு சென்று அவர்களுக்கு அதில் கலந்து கொள்கிற மாதிரி அவங்களை ஆக்கியும் தருகிறார்கள். ஸோ இது ஒரு ஒரு நல்ல ஒரு விதத்தில் தான் 48 வருஷம் காலமாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் சில சில நேரங்களில் சில மாணவர்கள் மேல் படிப்புக்காக செல்லும் பொழுது இந்த நடனத்தை பாதியோடு நிப்பாட்டுற சூழ்நிலையும் இருக்கின்றது. ஆனால் பல மாணவர்கள் வந்து படிக்கும் பொழுது நான் சொன்னது மாதிரி நாங்கள் அதை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த பயிற்சியினை நாங்கள் செய்து வருகின்றோம். இதுக்கு என்னுடைய 48 வருட அனுபவமும் ஒரு சிறப்பான அம்சமாக இருக்குது என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு பிள்ளை வந்தோன்னா தெரியும் எங்களுக்கு, இந்த பிள்ளை இதில் கண்டினியூ பண்ணுமா, பாதியில் நின்றுமா, இல்லாட்டி இது அப்படி முழு நேர பயிற்சியாக தங்களுடைய தொழிலாக கொண்டு போவார்களான்றது எங்களை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ அதை வச்சு நாங்களும் பிள்ளைகளோட நாங்கள் நிறைய எங்களோட டைமை அதுக்காக ஒதுக்கி அவங்களோட நிறைய நேரம் நாங்கள் ஈடுபடுகின்றோம். அப்படியான மாணவர்கள் இதில் திறமையாக வரும்பொழுது அதுக்கு கிடைக்கும் அந்த ஒரு சந்தோஷமே அது வேறு, அதுக்கு ஒரு அளவே இல்லை.
சாதாரணமாக பரதக்கலையை பயில விரும்பும் மாணவர்கள் எந்த வயதில் அதனை ஆரம்பிக்க வேண்டும்?
சாதாரணமாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் 5 வயதில் தான் மாணவர்களை என்னுடைய நடனப் பள்ளியில் சேர்த்து கொள்வேன். காரணம் என்ன என்றால், பிள்ளைகள் பாடசாலையை நோக்கி 5 வயதுக்கு பிறகு செல்வார்கள். அவர்களுக்கு நிறைய விஷயங்கள், ஒரு பாடசாலைக்கு போக தொடங்கினோன்னா அவருக்கு நிறைய ஒரு கட்டுப்பாடு, மற்றது அந்த எப்படி அந்த தாங்க கொண்டு செல்லணும்னு ஒரு டிசிப்ளின் ஒன்று வரும். அதே நேரத்தில் அவர்கள் அந்த உங்களுக்கு அடவு இருக்குது. அடவில் வந்து ஒரு தரம், 2 தரம், 3 தரம் என்று நாங்கள் செய்யக்கூடிய இது வரும்பொழுது ஆக சின்ன பிள்ளைகளை எடுத்தால் அவர்களுக்கு அந்த அந்த கவுண்டிங் எல்லாம் பிழைக்கும். ஸோ அது ஒன்று. அந்த அடிப்படையில் நான் அதுவும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறேன். இல்லை என்றால் 5 வயது வரும்பொழுது நாங்களும் உண்மையான கிளாஸஸ் செய்து கொண்டிருக்கும் போது பிள்ளைகள் ஒரு நேர்த்தியாக வந்து படிச்சுட்டு போவார்கள். இல்லாட்டா ஆக சின்ன பிள்ளைகள் அவர்களுக்கு நித்திரை வரும், இல்லாட்டா கால் வலிக்கும்னு சொல்லுவாங்க. மற்றது இன்னொரு இதுவும் சொல்லலாம் என்றால், ஆக குழந்தை பிள்ளைகள் சில டீச்சர்ஸ் வந்து 3 வயசு பிள்ளையிலேயே அட்மிஷனுக்கு ரெடின்னு போடுறாங்க. அது வந்து நான் அவ்வளவு அதை நான் சரி என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு அரமண்டின்ற ஒரு நிலை இருக்குது. நடனத்தில் சமபாதம், அரமண்டி, முழு மண்டின்னு இருக்கு. ஸோ அந்த சின்ன 3 வயசு பிள்ளை வந்து அரமண்டியில் இருக்கும் பொழுது கால் எலும்பு வந்து ரொம்ப டெண்டராக ரொம்ப இலசாக இருக்கும். அது வளையக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. அதனால் நான் ஒரு 5 வயதுக்கு பிள்ளைகள்னா எங்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கு கால்கள் தட்டி ஆடும் பொழுது ஒரு ஸ்ட்ராங்காக செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ 5 வயதுலேருந்து போகும்போது அது கரெக்டாக போகும்.
உங்களது இந்த பயணம் உங்களை எவ்வாறு மாற்றி இருக்கின்றது?
கலையை பொறுத்த வரைக்கும், கலை எனது வீட்டை பொறுத்தவரை அது ஒரு வெளியில் போய் நான் கலையை படிக்கணும் என்ற ஒரு சூழ்நிலை எனக்கு கிடைக்கவில்லை. என்றால் என்னுடைய தாயும் தந்தையும் அதில் கூட ஈடுபாடு உடையவர்கள். அப்பா வந்து இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனத்தில் பணியாற்றியவர். அம்மா பாடசாலையில் நடன சங்கீத ஆசிரியராக கடமையாற்றியவர். 2 பேருமே தங்களுடைய துறையில் மிகவும் ஒரு சூப்பர் கிரேட் ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். அவர்கள் 2 பேர் அம்மா அப்பாமே இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனத்தில் சூப்பர் கிரேட் ஆர்டிஸ்ட். அப்போ அது வந்து எனக்கு ஒரு வீட்டில் அது ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை தான் கொடுத்தது. அதே நேரத்தில் என்னுடைய சகோதரங்களும் அதற்கான ஊடகத்துறை மற்றும் கலையில் ஆர்வமிக்கவர்கள். ஸோ எனக்கு அது படிக்கும்போது அவ்வளோ பெருசாக தெரியவில்லை. படித்து கொண்டே போனேன். பிறகு இந்தியாவில் போய் நல்ல நல்ல விற்பனர்களுடன் மாடியா லக்ஷ்மண் சார், சுவாமிமலை ராஜரத்ன பிள்ளை, தனஞ்சயன் சார், சாந்தா, அப்படி பெரிய ஒரு கலை ஜாம்பவாக வான்களிடம் நான் என்னுடைய கலையை செய்யக்கூடியதாக இருந்தது. அதே நான் ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்றால் குரு வந்து கட்டாயம் ஒழுங்காக அமைய வேண்டும் ஒரு பிள்ளைக்கு. அதே மாதிரி எனக்கு எல்லாம் கிடைத்தது. அம்மா அப்பாவுடைய பக்கபலமும் இருந்தது. ஆனால் நான் இதைத்தான் நான் என்னுடைய முழு நேர கரியரில் கொண்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா நான் ஒரு சந்தோஷமாக படித்த கலை. ஆனால் இது பிறகு இந்த கலையை நான் வந்து ஒரு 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 ஸ்தாபனத்தை நிறுவி பல பல விஷயங்களில் எனக்கு நிறைய விஷயங்களை இந்த கலை மூலமாக நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது இப்போ உதாரணத்தை கொண்டு சொல்லுகின்றேன். ராமாயணம் நாட்டிய நாடகம் செய்தேன். அதை வந்து அயோத்தியில் போய் மேடையேற்றும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போ அயோத்தியெல்லாம் சாதாரணமாக எல்லாரும் போக முடியாது, இந்த கலையை செய்யும் பொழுது தானே போகின்றோம். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதே மாதிரி இந்தியாவில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சிகளை சிவராத்திரி காலங்களில் நிறைய சிவன் கோயில் அதை செய்து கொண்டு வருகிறது, ஒழுங்கு செய்து கொண்டு. சிதம்பரத்தில் போய் இந்த மாணவர்கள் சிவராத்திரியில் தங்களுடைய நாட்டிய நிகழ்ச்சியை படைத்தார்கள். அதே மாதிரி 1000 ஆண்டுகள் இது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், அதில் நமது மாணவர்கள் நடனம் செய்தார்கள். செம்மொழி மகாநாடு கோயமுத்தூரில் நடைபெற்ற செம்மொழி மகாநாடு, இதெல்லாம் இந்தியா இலங்கையை பொறுத்த மட்டும் வந்தது. அதே நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்காவோ கனடாவில் வந்து நான் எக்ஸ்போ 86இல் பெர்ஃபார்ம் பண்ணேன். மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, இப்படி பல தரப்பட்ட நடன நிகழ்ச்சிகள் மூலம் பல நாடுகளில் சர்வதேச அரங்கை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது வந்து எங்களுக்கு ஒரு, அதாவது எங்களுடைய தமிழர் பண்பாடு கலை எல்லாத்தையும் ஒரு ஒருமித்து கொடுக்கும் ஒரு சிறந்த ஒரு கலை. ஒரு நாங்கள் ஒரு தூதர்கள் கலை தூது மூலம் சென்று வரும் பொழுது எங்களை கூட ஐடென்டிஃபை பண்ணுறார்கள். ஸோ ஒரு சமூகத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தும் கிடைக்கின்றது. அது வந்து எப்போவுமே இந்த கலையில் இருப்பவர்கள் ஒரு நல்ல இடத்தைத்தான் அவர்கள் வகிப்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம்.
இந்த பரதக்கலையை பயில நினைப்பவர்களுக்கும் பயில ஆசைப்படுபவர்களுக்கும் பயின்றவர்களுக்கும் நீங்கள் கூறும் கருத்து என்ன?
இலங்கையை பொறுத்தவரையில் முந்தி இந்தியா சென்று தான் நடனம் பயில வேண்டும் என்ற ஒரு இருந்தது. என்றால் இலங்கையில் வந்து அது ஆரம்ப கட்டம்ன்றபடியாக பெரிய வித்வான்கள் இல்லை. இப்பொழுது நிறைய பல்கலைக்கழகங்கள் உருவாக்கியிருக்கிறார்கள், அதில் பட்ட படிப்பு படித்து கொண்டும் இருக்கிறார்கள். பாடசாலையிலும் அழகியற்கலை என்று அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ கட்டாயம் மாணவர்கள் பாடசாலை மூலமாகவும் கலாச்சார நிலையங்கள் மூலமாகவும் நடனம் பயில்றதுக்கோ சங்கீதம் படிக்கிறதுக்கோ வாத்தியங்கள் படிக்கிறதுக்கோ எத்தனையோ விதமான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதுபடியாக இப்பத்திய மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கிடைக்குது எல்லாம், இப்போவே எல்லாமே கிடைக்கலாம். அதை தவிர்த்து நான் முதல் சொன்னது மாதிரி சோஷியல் மீடியா மூலமும் ஒரு தட்டுனோடனே எல்லாமே வந்துடுது, பார்த்துடலாம். இந்த நடனமணியின் நடன நிகழ்ச்சியை பார்க்கொண்டா நாங்கள் முந்தி வந்து நேராக போய் இந்தியாவில தான் பார்ப்போம், பார்த்தா தான் எங்களுக்கு அவங்களோட நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே. அவர்களோட பேரை போட்டு தட்டினோட டக்குன்னு அவனோட நிகழ்ச்சி வந்தது. அப்படி நிறைய விஷயங்கள் ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் அந்த ஈஸியாக கிடைக்குதுன்று அதை அவங்க பிழையாக்கக்கூடாது. அதை நல்ல முறையில் படித்து நல்ல நல்ல அவர்களும் இதே துறையில் வர வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் அவர்களுடைய மாணவர்களுக்கும் இந்த கலை பழுதுபடாமல் அழகான முறையில் நேர்த்தியாக போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய திண்ணம்.
பரதக்கலையை பற்றி மிக அழகாக எங்களுக்கு எடுத்து கூறினீர்கள். உங்களது பொன்னான நேரங்களை எங்களுக்கு செலவிட்டமைக்கு நன்றி.
Virakesari பத்திரிகை எனது இந்த 48 கால வருட அனுபவத்தில் மிகவும் எனக்கு ஒரு சிறந்த ஒரு அனுசரணையாக இருந்த ஒரு பத்திரிகை. எந்த ஒரு தமிழ் நமது நடன நிகழ்ச்சி இருந்தாலும் அவர்கள் மூலம் நாங்கள் எவ்வளோ வளர்ந்தோம். அப்போ எங்களோட சமூகத்தில் இந்த வளர்ச்சிக்கு எங்களுக்கு ஊடகங்களும் நிறைய எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த இன்டர்வியூ எடுத்த Virakesari ஸ்தாபனம் உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம்.